அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது தொழுகையினுடைய ஒவ்வொரு ரக்காத்துகளிலும் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவையும் ஒரு துணை சூறாக்களையும் ஓத வேண்டுமா அப்படிங்கிற அமைப்பில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தி வந்து அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி யுஸல்லி பினா, எங்களோடு நபி அவர்கள் தொழுதார்கள். ஃபயக்ரவு ஃபில் லுஹரி வல் அஸ்ரி, லுஹரிலும் அஸ்ரிலும் வந்து ஓதினார்கள். அதாவது ரக்காயத்தைனில் ஊலியான ஆரம்ப ரக்காயத்துகளிலே ஓதினார்கள். என்னென்றால் பி ஃபாத்தியத்தில் கிதாப், ஃபாத்தியத்தில் கிதாப் என்று சொல்லக்கூடிய அதாவது சூரத்துல் ஃபாத்தியா ஓதினார்கள். பின்பு சொன்னார்கள், எங்களுக்கு கேட்கக்கூடிய முறையிலே எங்களுக்கு சில ஆயத்துக்களையும் ஓதினார்கள். சூரா ஆண்டு அல்ல, ஒரு ஆயத்துக்கள் சிலது, அதாவது நீண்ட சூறாவாக இருக்குமாக இருந்தால் சில ஆயத்துக்களிலே ஓதினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஹியானன் சில வேளைகளில் வந்து வயக்கரவு ஃபி ரக்காயத்தனில் ஆஹிரின், அதாவது கடைசி ரக்காயத்துகள் என்ன செய்வார் என்றால் பி ஃபாத்தியத்தில் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹாவை மட்டும் ஓதுவார்கள் அப்படி என்று வருகிறது. அப்ப ஆரம்ப ரக்காத்துகளில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவையும் இரண்டு துணை சூறாக்களை மோதுவார்கள். அதே போன்று வந்து இறுதி இரண்டு ரக்காயத்துகளிலும் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை மாத்திரம் ஓதினார் என்று வருகிறது. அதே போல் இன்னொரு செய்தியில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை பற்றி குறிப்பிடுகின்ற போது அதில் வந்து நபி அவர்கள் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை மோதி இன்னொரு சூறாவை 4 ரக்காத்துகளுக்கு மோதினார்கள் என்றும் வருகிறது. அப்ப இதன் மூலம் நாங்கள் எதனை விளங்கிக் கொள்கிறோம் என்றால், ஒருவர் விரும்பினால் வந்து 4 சூரத்துல் அதாவது ஃபாத்தியாவோடு 4 ரக்காயத்துகளிலும் ஏனைய சூறாக்களை அல்லது ஆயத்துக்களை ஓதலாம். அல்லது விரும்பினால் வந்து ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய 2 ரக்காயத்துகளிலும் வந்து சூரத்துல் ஃபாத்தியாவையும் சில சூறாக்களை அல்லது சில ஆயத்துக்களை ஓதி பின்னால் வரக்கூடிய 2 ரக்காயத்துகளிலும் வந்து அவர் வந்து சூரத்துல் ஃபாத்தியாவை மட்டும் ஓதிக்கொண்டால் போதுமானது என்பதைத்தான் இதன் மூலம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.